வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் புதினா இலையில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். குறிப்பாக புதினா இலையினுடைய மணத்தை நம்ம நுகரும் போதோ சமையலில் சேர்த்துக்கொள்ளும் போதோ மன அழுத்தம் நமக்கு நீங்க ஆரம்பிக்கும். ஸ்ட்ரெஸ் டென்ஷன்லாம் ரிலீஃப் ஆகிடுவோம். பாரம்பரியமாகவே உணவு முதல் கை வைத்தியம் வரை அனைத்திலுமே வந்து புதினா பயன்படுத்தப்பட்டுட்டு தான் இருக்குது. இது நறுமணம் கமழக்கூடிய மூலிகை அப்படின்றத விட அதிக ஆன்டி ஆக்சிடென்ட்கள் பண்புகள் இதில் இருக்குது. ஆரோக்கிய நன்மைகளை அளிக்கக்கூடிய சிறந்த மருத்துவ குணங்களும் இருக்குது. ஆயுர்வேதத்தில் மருந்து பொருளாக நம்ம சாப்பிடக்கூடிய இந்த புதினா இலை பயன்படுத்தப்பட்டு இருக்கு. ஸோ இதில் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கு, என்னென்ன மருத்துவ நன்மைகளை புதினா இலை நமக்கு கொடுத்து என்னென்ன நோய்களை நமக்கு வந்து குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்குது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். புதினா செரிமானத்திற்கு உதவிகரமாக இருக்குது. புதினா இலைகள் செரிமானத்திற்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதினா இலைகள் பசி மற்றும் செரிமானத்தை மேம்படுத்துறதுல சிறந்ததாக இருக்குது. இதுக்கு காரணம் செரிமானத்தை மேம்படுத்தக்கூடிய உமிழ்நீர் சுரப்பிகளை தூண்டக்கூடிய வலுவான நறுமணம் கொண்டது தான் புதினா இலை. இது என்ன பண்ணும் அப்படின்னா சுவை மொட்டுகளை சுத்தம் செய்யறதால அஜீரணம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா வயிறு கோளாறுகளை தீவிரமாக்காம முன்னாடியே பாதுகாக்கும். குடல் அலர்ச்சி பிரச்சனை இருக்கும்போது புதினா இலைகளை டீ மாதிரி நம்ம போட்டு குடிக்கலாம். ஸோ புதினா இலை டீ நம்ம குடித்தோம் அப்படின்னா அது அந்த குடல் அலர்ச்சியெல்லாம் க்யூர் பண்ணிவிடும். குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை புதினா இலை ஊக்குவிக்கிறதால எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யும். செரிமானம் சார்ந்த அஜீரணம் சார்ந்த பிரச்சனை நமக்கு வந்து இருக்காது. அதுக்கு நம்ம வந்து புதினா இலைகளை வந்து எடுத்துக்கொள்ளலாம். புதினா குமட்டலை வந்து நமக்கு சரி, அதாவது வந்து உங்களுக்கு பயணங்களின் போது குமட்டல் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா புதினா இலைகளை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை எதிர்கொள்வதற்கு புதினா எண்ணெய் கலந்த தண்ணீர் கேன் குமட்டலை உங்களுக்கு தடுக்கும். இந்த நீரை வந்து சுவையானதாக்கி கொடுக்கும். அதாவது அந்த புதினா இலை தண்ணீர் இருக்குங்க இல்லையா, ஸோ அது வந்து நீங்கள் சாதாரணமாக குடிக்கக்கூடிய தண்ணீரோட கலந்துக்குங்க. உடல் உஷ்ணத்தை தவிர்த்து குளிர்ச்சியாக இது உங்களுக்கு வச்சிருக்கும். பயணக்காலம் முழுவதுமாகவே உடலை சோர்வடையாமல் குளிர்ச்சியாக வைத்திருப்பதற்கு புதினா இலை உதவிகரமாக இருக்கும். புதினா வந்து அதிக புத்துணர்ச்சி ஊட்டக்கூடிய தன்மையை கொண்டிருக்கு. இந்த புதினா எண்ணெய் குமட்டலின் போது வரக்கூடிய தலைவலியும் தவிர்க்க செய்யும். இது உடல் வெப்பநிலையை குறைக்கிறது. ஒற்றை தலைவலி மற்றும் சாதாரண தலைவலி இரண்டையுமே சரி செய்யக்கூடிய தன்மை கொண்டது புதினா இலை. புதினா இலை சுவாச பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். புதினாவில் இருக்கக்கூடிய வலுவான வாசனை மற்றும் மெந்தோல் உள்ளடக்கி இருக்கக்கூடியது. ஸோ உள்ளடக்கமானது நெரிசலை வந்து நமக்கு சரி பண்ணும். மூக்கு, தொண்டை, நுரையீரல், மூச்சு குழாய் நெரிசலை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் சுவாச கோளாறுகள் கடுமையாக மாறுவதை முன்னாடியே கண்ட்ரோல் பண்ணி ஆஸ்துமா போன்ற சுவாசம் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் வந்து நமக்கு பயனளிக்கும். அந்த நோய்களிலிருந்து நமக்கு விலக்கு அளிக்கும். ஆஸ்துமாவை அமைதிப்படுத்துவதற்கெல்லாம் புதினா இலை உதவிகரமாக இருக்கும். ஸோ ஒட்டுமொத்தமாக சுவாசம் சார்ந்த பிரச்சனை வந்து விடுதலை அடைவதற்கெல்லாம் நம்ம வந்து புதினா இலைகளை பயன்படுத்தலாம். புதினா வந்து சளி இருமலுக்கு நன்மை செய்யும். அந்த பிரச்சனையெல்லாம் நமக்கு கியூர் பண்ணுறதுக்கு புதினா இலை உதவிகரமாக இருக்கும்.
சளி இருமல் வராமல் தடுக்கிறதுல நன்றாக வேலை செய்யக்கூடியதாக புதினா இலை இருக்கு. இது வந்து சளி வராமல் தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். தொண்டையை உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா எந்த விதமான கிருமிகள் அட்டாக் ஆகாமல் தொண்டை புண், தொண்டை வலி இதெல்லாம் ஏற்படாமல் பார்த்துக்கிறதுக்கும் இருமல் இருந்து குணப்படுத்துவதற்கும் புதினா இலை உதவிகரமாக இருக்கும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா புதினா வந்து தூக்கத்தை வந்து நமக்கு வரவழைக்கும். மந்தம், பதட்டம், மன அழுத்தம், சோர்வு போன்ற பிரச்சனைகளை சரி செய்வதற்கு புதினா எண்ணெயை தலையணையில் ஸ்ப்ரே செஞ்சிடலாம். ஸோ அந்த ஸ்ப்ரே பண்ணிட்டோம்னா இது நிம்மதியான சுவாசத்தை தரும். அதனால் தூக்கமும் மன அழுத்தமும் குறையுது. தூக்கம் வந்து வர ஆரம்பிக்கும், மன அழுத்தத்தை வந்து குறைச்சிரும். புதினா நிறைந்த சுவிங்கம் அல்லது புதினா இலைகளை மென்று சாப்பிடுவதன் மூலமாக நினைவாற்றல் வந்து வலிமையாக இருக்கும். இது நினைவாற்றலை நமக்கு வந்து மேம்படுத்தும். புதினா வந்து நம்மளுடைய சருமத்தை வந்து மேம்படுத்துவதற்கு உதவிகரமாக இருக்கும். சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ் வந்து புதினா இலைகளை எடுத்துக்கொள்ளும்போது நமக்கு கிடைக்கும். புதினா சருமத்தை சுத்தம் செய்து சரும தொற்றுகளை குணப்படுத்துது. பூச்சி கடித்தால் ஏற்படக்கூடிய தோல் அரிப்புக்கு நல்ல தீர்வாக புதினா இலைகள் இருக்கும். கொசுக்கள், குளவிகள், தேனீக்கள் கடிக்க நல்ல தீர்வாக புதினா இலை இருக்கும். இது சரும வீக்கத்தை தணிக்கும், பருக்களை வந்து குறைக்கும். இப்போது டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு செல்களை புதுப்பிக்கிறதால அதாவது சருமம் வந்து பளபளப்பாக நமக்கு இருக்கிறதுக்கு புதினா இலைகள் உதவிகரமாக இருக்கும். புதினா எடை இழப்புக்கு உங்களுக்கு வந்து உதவிகரமாக இருக்கலாம். ஸோ காலங்காலமாக அதை வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. புதினாவில் இருக்கக்கூடிய செரிமான நொதிகள் மட்டும் இல்லாமல் இதனுடைய செரிமான செயல்முறை எடை இழப்புக்கும் உதவிகரமாக இருக்குது. உணவில் இருக்கக்கூடிய அனைத்து ஊட்டச்சத்துக்களுமே உறிஞ்சி கொழுப்பாக நமக்கு மாற்றும். உடல் ஆற்றலை பயன்படுத்துவதற்கு உதவிகரமாக இருக்குது. கொழுப்பு உள்ளடக்கத்தை உடல் சேமிக்காமல் பார்த்துக் கொள்வதற்கு புதினா இலைகள் உதவிகரமாக இருக்கும். உடற்பயிற்சியோடு புதினாவையும் இணைத்தீங்க அப்படின்னா எடை இழப்பு உங்களுக்கு சாத்தியமாகலாம். சைடு எஃபெக்ட் எல்லாமே உங்களுடைய உடல் எடை வந்து விரைவாக குறைய ஆரம்பிக்கலாம். புதினா வாய் சுகாதாரத்தை பராமரிக்குது. புதினாவில் கிருமி நாசினிகள் இருக்குது. இது நாக்கு, பற்கள் மற்றும் ஈறுகளை வைத்து வாயில் பாக்டீரியா வளர்ச்சி தடுக்குது. புதினா கலந்த பேஸ்ட்டு, மவுத் வாஷு, பிற பல் பராமரிப்பு பொருட்களை தவறாமல் பயன்படுத்துவதன் மூலமாக வாய் சுகாதாரத்தை நம்ம மேம்படுத்திக் கொள்ளலாம். குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் அகற்றப்படுவதன் மூலமாக வாய் துர்நாற்றத்தை புதினா இலைகள் நமக்கு நீக்கும். ஸோ இந்த அளவுக்கு நிறைய நன்மைகள் இருக்குது அப்படின்றதால புதினாவை வாரத்தில் ஒரு தடவையாவது உங்களுடைய உணவுகளை சமைத்து சாப்பிடுங்க. அதன் மூலமாக நிறைய மருத்துவமைகள் பெற்று நீங்கள் நலமோடு வாழலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா புதினா எண்ணெய்களை கூட பயன்படுத்தலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.